இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. பேராற்றலாய் பெரும் கருணை வடிவமாய், இறை ஆற்றலாய் இறை கருணை வடிவமாய், இறை மகா ஆற்றல்கள்லாம் சித்தர்கள் ஒருங்கிணைந்த அகத்தியன் தலைமையிலே அற்புதமாக அமர்ந்த ஆற்றல் மிகுந்த அரிய தலமான ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் என்கின்ற அருள் புதையல் வழங்கப்பட்ட பகிரப்பட்ட அற்புத தலமதிலே, ஆற்றல் மிகுந்த தலமதிலே சிவசித்த கூட்டங்களெல்லாம் வலம் வந்து சிவப்பிரபஞ்சமாய் உயர் பிரபஞ்சமாய் உன்னத பிரபஞ்சமாய் திகழுகின்ற முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓர் லிங்கமாய் அமர்ந்த அற்புத தலமதிலே லிங்கத்தை வணங்கி இணை இணையாய் துணை துணையாய் உயர் லிங்கமாக லிங்க சொரூபனாக அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை வணங்கி ஜெகத்தியத்தை வணங்கி பரிவார பேராற்றல்களை வணங்கி கன்னி மூலையிலே அமர்ந்திருப்பவனை வணங்கி அவன் சூழ தவம் காண ஆற்றல்களை வணங்கி சிவவன சித்தர்களை எல்லாம் வணங்கி பால திரிபுர சுந்தரியாய் அமர்ந்து திருவாயில் பணிபுரிகின்ற திருநிலை செல்வியாம் அவளை வணங்கி அறுபத்தோரு இருபத்தோரு நிலைகளுடனே வெண்பிறவி மீதேறி பவனி வருகின்ற வலதுடைய ஐயனை சைவ கருப்பை சபையோர் யாவரையும் கொடிமரங்கள் மூன்றையும் அதன் மூன்று நிலைகளிலும் தவம் இருக்கின்ற பேராற்றல்களையும் வணங்கி பெரும் கருணை வடிவமாய் இறை கருணை வடிவமாய் இறை சூட்சமாக உயர் சூட்சமமாக உயர் யுகத்தை படைக்க உன்னதமாக உயர் ஆற்றல்கள் அமர்ந்திருக்கின்ற ஆதி சிவ கூரையின் கீழ் இருந்து அற்புத கூரையின் கீழ் இருந்து திருமுருகன் அமர்ந்து திருவருள் புரிகின்ற திருப்பெரும் மன்னனாக பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அற்புத தலமதிலே இருந்து அல்ல அல்ல கொடு குறையாத அச்சய பாத்திரம் கொடுத்தவளை கொடுத்தமர்ந்தவளை வணங்கி வள்ளல் பெருமகனாரின் ஆற்றலை வணங்கி வரம் கொடுக்கும் மகா சபையிலே பத்து அவதார சூழல்களை வணங்கி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் திறக்க அற்புத பேழை திறக்க அகத்தியத்தை வணங்கி ஜெகத்தியத்தை வணங்கி உயர் உன்னத கணேச பெருமானை வணங்கி ஆதி கைலாய நீ நூலுக்கு போற்றிகள் கூறி புகழாரங்கள் கூறி உயர் உன்னதமான உத்தமமான பூஜை முறைகளெல்லாம் செய்து ஆதி கைலாய நூலே போற்றி சிவசித்த உயர் மகா கைலாய நூலே போற்றி பிரபஞ்ச நூலே போற்றி சிவமே போற்றி என சிவசூட்சம நூலை பூட்டி நூலிலே இருந்து எம்பெருமானை சிவபெருமானை வருக வருக என மங்கள வாத்திய நிலைகள் முழங்க வரவேற்று வரவேற்று அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவாய சிவாய பவாய நமக. பவாய பவாய சிவாய நமக. சிவ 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 சிவாய நமக. பவ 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 பவாய நமக. பவனே வருக சிவனே வருக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவானி வருக பவானி வருக. பவானி பவானி சிவானி வருக. சிவ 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 சிவாய நமக. பவ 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 பவாய நமக. பவனே வாவா சிவனே வாவா. சிவாய வாவா பவாய வாவா. ஓம் நம சிவாய சிவாய வாவா. சங்கர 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 நமக. சங்கர நமக சங்கரி நமக. பவாய நமக சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. உயர் சபை அமர்ந்தவனே வருக, உன்னதமாய் அமர்ந்தவனே வருக, உத்தமமாய் அமர்ந்தவனே வருக, சத்தியமாய் அமர்ந்தவனே வருக, நித்தியமாய் அமர்ந்தவனே வருக, நிகரில்லாமல் அமர்ந்தவனே வருக, நிகர் நீயே வருக வருக. சிவாய நமக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவ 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 சிவாய நமக. நம
உயிர் நிலையதில் உயர்நிலை ஏற்ற தவம் கொண்ட சீலனவன் சபைதனிலே சிவநிலையாய் வந்தமர்ந்தோம் பிரபஞ்ச சிவம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய, சிவாய நமக.
உயர் இறைமகா பிரளய ஆற்றல் அருள்நிலையாய் ஆற்றலிட்டு அமர்ந்திருக்கும் அற்புத பீடமதில் உயர் பிரபஞ்ச ஆற்றலெல்லாம் பீடமிட்டு அமர்ந்திருக்கும் அற்புத தலமதில் ஏற்ற நிலை முழுமதி நிலை கண்டவன் சபைதனில் நல் மதிக்குள் அமர்ந்திருக்கும் மதி உள்ள சிவமாய் வந்து அமர்ந்தோம் யாம்.
ஓம் நமச்சிவாய.
இறை பேராற்றல்கள் பூத நிலை கடந்த ஞான நிலையை வென்றிட்ட வென்றிட்ட நிலை கொண்ட பிரபஞ்ச வெள்நிலை தவசீலன் சபைதனிலே வெல்லும் நிலையதை வேளாய் வழங்கியவன் சபையிலே சிவம் வந்து அமர்ந்தோம் யாம்.
ஓம் நமச்சிவாய.
உயர்நிலை எதுவென்று ஓடும் ஓட்டம் அது நிறைவு காணும் தலமாய் அமர்ந்த தலத்தில் எம் ஓட்டத்தினை நிறுத்தி வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
நிறுத்திய அவ் இயக்கம்தனை இயங்கு நிலையில் எம் இயக்கத்தை உள்வைத்து பிரபஞ்ச இயக்கம் காணும் தவ சபைதனிலே சிவசபை ஆசானாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
உயர் பேராற்றல் உள்ளிருந்து எழுகின்ற தவநிலை காண்கின்ற வேளைதனில் அவ்வேளை எதுவென்று பிரபஞ்சம் காத்திருக்க காத்திருந்த பிரபஞ்சத்திற்கு அடையாளமிட்ட அகத்தியன் சபையிலே அகத்தியனாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் அகத்தீசாய நமக. சிவாய.
எழும் பேராற்றல் சிவமகா நிலை என்று அது உயர்ந்திருக்க உயர்ந்த ஆற்றல் அது உணர்ந்திருக்க பிரபஞ்சத்தால் உணர்ந்த பிரபஞ்சத்தை உணர்த்த வந்தோம். ஒவ்வொருவர் மனதிற்குள்ளும் யாம் உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
எம் நிலை எதுவென்று தேடி அலைந்த பெருமகா நிலைக்குள் எம் நிலையே குடிகொண்டு வந்தமர்த்திய அற்புத அகத்தியன் வடிவாய் அமர்ந்த சபையிலே அவனாய் வந்தவனுக்குள் இவனாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
ஆதி இறை சூட்சமம் எங்கு நிகழ்கின்றது? அச்சூட்சமம் துவங்கும் தலம் எது? நிகழும் தலம் எது? அது நிறைவுறும் தலம் எது? அது மூன்றும் ஓர் தலமாய் அமைந்த முக்கால நிலைதனையும் உணர்ந்த தலமாய் அமைந்திட்ட தலமதில் அமர்ந்து வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
உயர் இசை பண் பாடல்கள் ஒலிக்கும் தலத்தில் அது சிவப்பாடலாய் எழுந்து அருளி நிற்கும் அற்புத இறையோசை பாடல் வரிகளுக்குள் அமர்ந்திருக்கும் அகத்தியம் என்னும் ஒரு ஓசை, அவ்வோசை எழும் நிலைதனில் அவ்வோசைக்குள் அமர்ந்த சிவமகா பெருநிலையாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
உள்ளூர உயர்தமிழ் கலந்திருக்க ஏற்றம் என்னும் உரைதமிழ் மிதந்திருக்க உரைக்கும் தமிழுக்குள் உரைத்து கொண்டிருப்பவனாய் சிவமகா நிலையவன் அமர்ந்திருக்க அத்தமிழை சுமக்கும் சீடர்கள் நடுவே வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
முழுக்கு நிலை கண்டவனாய் தன் குட முழுக்கு நிலை கண்டவனாய் வந்தமர் தளமதிலே ஒரு படை அல்ல அத்துணை படைகளுக்கும் குட நிலை கண்டு குட முழுக்கு நிலை கண்டு வந்தமர் மைந்தன் சபைதனிலே ஐயனாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அவன் தென் திசை நோக்கி அமர என் திசையும் நோக்கி நிற்கும் பிரபஞ்ச மகா சபைதனிலே ஒரு திசையாய் இச்சபை சென்று கொண்டிருக்க அத்திசை எது? அது எம் திசை. எம் திசை எது? யாம் அமர்ந்திருக்கும் திசை. அத்திசை எதுவென்று தேடி அறைவோளுக்கு ஒரு ஓசையை திசையாய் அமைத்த அகத்தியன் சபையில் வந்து அமர்ந்தோம் யாம்.
ஓம் நமச்சிவாய.
எங்கும் திசையில்லை, என் திசையில்லை, செல்லும் இடமெல்லாம் என் திசை என்றுரைத்த அகத்திய ஓசையது ஒலிக்கும் இடம்தனிலே அகத்தியன் காட்டிய விசை திசையாய் அமைந்த தலமதில் அவன் விசைக்குள் வந்து அமர்ந்தோம் யாம்.
ஓம் நமச்சிவாய.
ஒரு நிலை புரியா ஒரு நிலை, தெரியா அருள்நிலை, அறியா ஆற்றல் நிலை எங்கிருந்து எழுகின்றது? எழும் பேராற்றல் அது எங்கிருந்து உதயமானது? கருநிலையில் உருநிலை பெற்று உருநிலையை அருள்நிலையாய் கொண்டவன் நாட்டிய தவமதிலே நர்த்தனமிட்டவனாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
எழும் பேழையது நகரும் பேழையாய், எழுந்த பேழையது நகரும் பேழையாய் வரும் காலமதில் உயர்ந்தோர் நடுவே அது நகரும் பேழையாக உயர்ந்து நிற்கும் சபைதனிலே ஏற்றம் கொண்ட இறை சூட்சம பேழைதனை தாங்கி வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
உரைக்கும் நிலைக்குள்ளிருக்கும் இறை இறைச்சலை உணர்ந்தோர் நடுவே உளர்நிலை உள் உணர்நிலை கண்ட இறை சபை ஆசானின் சீடர்கள் நடுவே சிவமாய் வந்தமர்ந்தோம் யாம்.
ஓம் நமச்சிவாய.
ஆதி இறை முழுமதி பெருநாள் இது முழுமதி பெருநாள் இகலோகத்திற்கு எம் லோகத்திற்கு ஒவ்வொரு நாளும் நல் முழுமதியாய் அமர்ந்து இத்தகைய லோகத்திலிருந்து உலகோர்க்கு நல்மதியை பறைசாற்றும் சிவமகா சபை ஆசானுக்கு யாம் நல்லாசிகள் வழங்கி வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய.
வழங்கும் ஆசிதனை உலகோர்க்கு பிரித்தாளும் தன்மையில் தன் சரீரத்தை எம் சரீரமாக மாற்றி அமர்ந்த தவசீலனுக்குள் தவநிலை காணும் தேவிக்கு நல் ஆசி. அத்தேவனை தேவியை ஏற்று நிற்போரது உள் ஆன்ம நிலைக்குள் ஏற்ற நிலைக்கொரு ஆசியை சிவம் வழங்கி வந்து அமர்ந்தோம் யாம்.
ஓம் நமச்சிவாய.
அகத்தியம் என்னும் ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் நிகழ்நிலை கலியுகமதை. இது யுகமே களியிலே இல்லை என்கின்ற களிநிலை இல்லை என்கின்ற ஆற்றலாய் இவ்யுகத்தை மாற்றும் நிலையில் மாறி நிற்கும் சீடர்கள் நடுவே களிநிலை இல்லை யுகம் நல்யுகமே என்று மாற்ற அமர்ந்து மாறி நிற்கும் சீடர்களின் நடுவே யாம் சிவம் நல்ல ஆசிகள் வழங்கி வந்து அமர்ந்து ஏற்றம் கொண்ட அகத்தியம் சூழ்ந்திருக்க அகத்தியத்தை சூழ்ந்திருக்கும் சிவநிலைகள் ஆழ்ந்திருக்கும் அற்புத தவம் காணும் பீடமதிலே யாம் சிவம் அமர்ந்திருக்கின்றோம். நல் நிலையாய் சுப நிகழ்வாய் அருள் நிலையாய் சித்தனே.
ஓம் நம சிவாய. சிவாய நமக. சிவாய நமக. ஒரு அஞ்சு சங்கு மட்டும் ஊது.
ஓம் நமச்சிவாய சிவாய நமக என சிவ திருவடியை தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி சிவத்தை அமர் அமர வைத்து சிவத்துள்ளே அமர்ந்து ஆனந்த கூத்திலே அற்புத கூத்திலே சிவசித்த உயர் கூத்தாடி நிற்கின்ற ஞான கூத்தாடியாம் அகத்திய பெருமானை எம் ஆசானை ஐயனை வருக வருக என அகத்தியமே வருக, தெக ஜெகத்தியமே வருக, பொதிகை செல்வா பொதிகை ராஜா பொதிகை தென்றலே ஞான தென்றலே ஞான மகா பல்கலை கழகம் அமைத்து ஞான பீடமதிலே தலைவனாய் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற பிரபஞ்ச மகா ஞான பீடாதிபதியே வருக வருக என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை பேராற்றலை பெருங்கருணை வடிவத்தை வருகவே வருக என அழைக்கிறோம்.